Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் மூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கையிடமிருந்து கச்சதீவை மீட்கவும் தமிழக சட்டசபையில் தீர்மானம். இலங்கைக்கு வழங்கப்பட்ட கச்சதீவை விரைவில் மீட்டெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழக சட்டசபையில் நேற்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலினால் கொண்டுவரப்பட்ட தனிநபர் தீர்மானம் எந்த வாக்கெடுப்பும் இல்லாமல் அனைத்து கட்சிகளின் ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை இந்திய மத்திய அரசாங்கத்துக்கும் இந்திய வெளிவிவகார அமைச்சுக்கும் அனுப்பி வைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. இந்திய பிரதமர் மோடி நாளை இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். இதன்போது இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிய வந்துள்ளன. இவ்வாறான பின்னணியிலேயே தமிழக சட்டப்பேரவையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையிலிருந்து எதிர்வரும் ஆறாம் தேதி புறப்படும் பிரதமர் மோடி புதுடில்லிக்கு செல்லாமல் நேரடியாக தமிழகத்துக்கே செல்கின்றார். அங்கும் மீனவர்களின் விவகாரம் உள்ளிட்ட பல்துறை விடயங்கள் தொடர்பில் அவர் கலந்துரையாடல் நடத்தவுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரதமர் மோடியின் பயணத்தில் இந்தியாவுடன் ஒப்பந்தங்கள், அரசாங்கம் அறிவிப்பு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான பயணத்தின் போது டிஜிட்டல் பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட பல துறைகளில் இருதரப்பு ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாகும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக மாநாடு அரச தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி இலங்கை வருகிறார். ஐந்தாம் மற்றும் ஆறாம் தேதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஏப்ரலில் ஐந்தாம் தேதி சுதந்திர சதுக்கத்தில் பிரதமர் மோடிக்கு வரவேற்பளிக்கப்படவுள்ளது. அதன் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமாரவுடன் இருதரப்பு சந்திப்பும் நடைபெறும். இருதரப்பு சந்திப்பு தொடர்பாக ஜனாதிபதியும் இந்திய பிரதமரும் ஊடக சந்திப்பை நடத்துவார்கள். சம்பூர் சூரிய சக்தி திட்டம் கொழும்பில் இருந்து திறந்து வைக்கப்படும். ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி அனுராதபுரத்தில் ஸ்ரீ மகாபோதியில் பிரதமர் மோடி வழிபாட்டில் ஈடுபடுவார். தண்டவாள திறப்பு விழாவும் நடைபெறும். வலுசக்தி, சுகாதாரம், டிஜிட்டல் பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட இருதரப்பு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட உள்ளன. இந்த பயணத்தின் போது அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம், மாகாண சபை தேர்தல், அத்துமீறிய மீன்பிடி, கடல்சார் பாதுகாப்பு, புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தி ஆகிய துறைகளில் இரு நாட்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தைகளை நடத்துவார்கள் என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னாள் இராணுவ தளபதிகளுக்கு பிரிட்டனின் தடை தொடர்பில் ஆராய்வதற்காக தனிக்குழு. ஸ்ரீலங்கா படைகளின் முன்னாள் தளபதிகளுக்கு எதிராக பிரிட்டனில் பிறப்பிக்கப்பட்டுள்ள தடை தொடர்பில் ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக விசேட குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. இதன்போது அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளதாவது, இலங்கையில் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டனர், போர்க்குற்றங்களை புரிந்தனர் என்ற குற்றச்சாட்டில் முன்னாள் இராணுவ தளபதிகளான சவேந்திர சில்வா மற்றும் ஜெகத் ஜெயசூரிய, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற கருணா எனும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு எதிராக பிரிட்டனால் தடைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த தடைகளுக்கு எதிராக ஓர் அரசாங்கமாக எமது நிலைப்பாட்டை நாங்கள் பதிவு செய்துள்ளோம். அதற்கு மேலதிகமாக விசேட குழு ஒன்றை அமைத்து இந்த விடயத்தை கையாள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சு, நீதி அமைச்சு மற்றும் பாதுகாப்பு அமைச்சு ஆகியவற்றை உள்ளடக்கிய வகையிலேயே இந்த குழு அமைக்கப்பட உள்ளது. குறித்த குழுவின் பணிகளுக்கு தேவையென கருதுகின்ற விடயம் தொடர்பான நிபுணத்துவ உதவிகளை பெறுவதற்காக வேறு அதிகாரிகளின் அல்லது நிபுணர்களின் சேவைகளை பெறவும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர் ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெறுவார்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கு அபிவிருத்தி எட்டு ஆண்டுகளுக்கு அஞ்சூறு மில்லியன் டாலர் உலக வங்கி வழங்கும். வடக்கு கிழக்கு மாகாணத்தில் உலக வங்கியால் பெரும் அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதற்காக அஞ்சூறு மில்லியன் டாலர் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு வரை மூன்று கட்டங்களாக இந்த அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. உலக வங்கியின் நிபுணத்துவ குழுவுக்கும் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போரால் வடக்கு மாகாணம் கடந்த மூன்று தசாப்தங்களாக பெரும் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய வடக்கு ஆளுநர் கிராமங்கள் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். தொழிற்சாலைகள் வடக்கில் மூடப்பட்டுள்ளமையால் இளையோர் வேலைவாய்ப்புகளை இழந்துள்ளனர் என தெரிவித்த ஆளுநர், விவசாயம் மற்றும் மீன்பிடி வடக்கின் முக்கியமான துறைகளாக உள்ள நிலையில் உற்பத்தி பொருட்களை பெறுமதி சேர் பொருட்களாக மாற்றி ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலம் அதிகளவானோருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உண்மை பிரதிகள் உள்ள வேட்புமனுக்களை ஏற்குமாறு நீதிமன்றம் நேற்று உத்தரவு. உள்ளூராட்சி தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களில் உண்மை பிரதிகள் உள்ள வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு ஒன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. சமர்ப்பணங்களை கேட்டறிந்த நீதிபதிகளான முகமது லாபர் தாஹிர் மற்றும் கே பி பெர்னாண்டோ ஒருவருடைய பிறப்பின் போது மருத்துவமனையில் வழங்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழை ஆதாரமாக ஏற்க மறுத்திருந்தால் அவற்றை உரிய ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளது. தென்னிலங்கையில் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனு ஒன்று தொடர்பிலேயே இந்த வழிகாட்டலை நீதிமன்றம் வழங்கியுள்ளது. வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட இதர மனுக்கள் மீதான விசாரணை இன்று இடம்பெறவுள்ளது. இந்த மனுக்கள் மீதான தீர்ப்பு நாளை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மோடி நாளை இலங்கை விஜயம், நாடு முழுவதும் பாதுகாப்பு அதிகரிப்பு. பாரத பிரதமர் மோடி இரு நாள்கள் அரசு முறை பயணமாக நாளை வெள்ளிக்கிழமை இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். மோடியின் வருகையை முன்னிட்டு நாடு முழுவதும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவரது வருகைக்கு முன்னதாக இலங்கை பாதுகாப்பு நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து பணியாற்ற இந்தியாவிலிருந்து விசேட பாதுகாப்பு குழு ஒன்று கொழும்பை வந்தடைந்துள்ளதாக புதுடில்லி தகவல்கள் தெரிவிக்கின்றன. மோடியின் வருகையின் போது கொழும்பு மற்றும் அனுராதபுரத்தில் சிறப்பு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. வெள்ளிக்கிழமை மாலை கட்டுநாயக்கவில் சர்வதேச விமான நிலையத்தில் மோடி வருகை தந்தது முதல் ஆறாம் தேதி அவர் செல்லும் வரை கொழும்பு உட்பட பல பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய பிரதமருடன் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், வெளியுறவு செயலாளர் மற்றும் மூத்த இந்திய அதிகாரிகள் என பலரும் கலந்து கொள்ள உள்ளார்கள். இந்திய பிரதமருடன் வெளியுறவு அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், வெளியுறவு செயலாளர் மற்றும் பிற மூத்த இந்திய அதிகாரிகள் வருகை தர உள்ளனர். இந்த பயணத்தின் போது பிரதமர் மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுக்களை நடத்த உள்ளார். மேலும் பிரதமர் மோடி அனுராதபுரத்தில் புனித ஸ்ரீ மகாபோதியில் வழிபாடும் நடத்தவும் இந்திய அரசாங்கத்தின் நிதி உதவியில் இலங்கையில் முன்னெடுக்கப்படும் பல திட்டங்களை தொடங்கி வைக்கவும் உள்ளார். மேல் மாகாண மூத்த டிஜிஜி சஞ்சீவ தர்மரத்ன மோடியின் கொழும்பு பயணத்துக்கான பாதுகாப்புகளை கண்காணிக்க உள்ளார். ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவு மற்றும் இந்திய பாதுகாப்பு குழுவும் ஒருங்கிணைந்து இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து சொல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான பிரேரணை அடுத்த வாரம் சபையில். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வதற்கான பிரேரணை ஏப்ரல் எட்டு அன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த தகவலை பாராளுமன்ற சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற பாராளுமன்ற விவகார குழுவின் கூட்டத்தில் போது இது அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த பிரேரணை தொடர்பாக பேசிய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படும் இந்த விவகாரம் கவலைகளை எழுப்புகின்றது என்றார். இதற்கிடையில் பாராளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் நிலையேற் கட்டளையின் கீழ் சில வரம்புகள் இருந்த போதிலும் அரசாங்கம் இந்த பிரேரணையை தொடர விரும்புவதாக கூறினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நீதியமைச்சர் இன்று யாழ் விஜயம், திஸ்ஸ விகாரை தொடர்பில் கலந்துரையாடலில் ஈடுபடுவார். நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இன்று யாழ்ப்பாணம் விஜயம் செய்ய உள்ளார். தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பாக எழுந்துள்ள சர்ச்சைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையில் யாழ் நாகவிகாரையில் இன்று வியாழக்கிழமை கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. தையிட்டியில் பொதுமக்களின் காணிகளில் சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள விகாரை விடயம் தொடர்பில் சர்வமத தலைவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளார். மேலும் தையிட்டி விகாரையால் பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபடுவார் என தெரிய வந்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு வழங்க வேண்டும், கடற்தொழிலாளர் சங்கம் பாரத பிரதமரிடம் கோரிக்கை. இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினைக்கு பிரதமர் மோடி சரியான தீர்வு வழங்க வேண்டும் என யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனம் இந்திய பிரதமரிடம் பகிரங்க கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாளை வெள்ளிக்கிழமை இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள நிலையில் இக்கோரிக்கையை மீனவர்கள் விடுத்துள்ளனர். இதற்கமைய பிரதமர் மோடிக்கு தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றையும் யாழிலுள்ள இந்திய துணை தூதுவராலயத்தில் நேற்று கையளித்துள்ளனர். இதன் பின்னர் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் சமாசங்களின் சம்மேளனத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதீசன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இந்திய மீனவர்களின் அத்துமீறிய தொழில் நடவடிக்கையினால் இலங்கையின் வடபகுதி மீனவர்கள் பல்வேறு பிரச்சினைகளையும் பாதிப்புகளையும் எதிர்நோக்கி வருகின்றனர். இதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என தொடர்ச்சியாக நாங்கள் கோரிக்கை விடுத்து வந்திருக்கின்றோம். ஆனால் இலங்கை இந்திய அரசுகள் இந்த பிரச்சினைக்கான தீர்வை ஏற்படுத்தி கொடுக்காத நிலைமையே காணப்படுகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இனப்படுகொலையாளிகளை அரசு பாதுகாக்கின்றது, ஸ்ரீதரன் எம்பி குற்றச்சாட்டு. கடந்த கால ஆட்சியாளர்களின் இனப்படுகொலை உள்ளிட்ட விடயங்களுக்கு நடவடிக்கை எடுக்காமல் அவர்களை பாதுகாக்கின்ற செயற்பாட்டையே தேசிய மக்கள் சக்தி அரசு முன்னெடுக்கின்றது. இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சாட்டினார். நெடுந்தீவில் மக்கள் சந்திப்பொன்றில் நேற்று முன்தினம் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நடைபெறவுள்ள குட்டி தேர்தலில் குட்டி அரசு அமைப்பதற்கு ஆணையை தாருங்கள். அந்த ஆணையை பெற்று மீண்டும் நாம் ஆட்சி அமைப்போம். இந்த நாட்டில் பல்வேறு அரசுகள் ஆட்சி பீடத்துக்கு வந்திருந்தாலும் அதில் எந்த அரசும் தமிழ் மக்களுக்கானதாக இருந்ததில்லை. ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் அந்த அரசுகள் எங்களுக்கு எதிராகவே செயற்பட்டு வந்திருக்கின்றன. அதேபோன்று நாட்டில் தற்போது ஆட்சிக்கு வந்துள்ள தேசிய மக்கள் சக்தி அரசும் தமிழ் மக்களுக்காக எதனையும் செய்யவில்லை. அதிலும் மாற்றம் என கூறிக்கொண்டு ஆட்சிக்கு வந்துள்ள இந்த அரசிடம் பல்வேறு கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் எமது மக்களிடத்தே இருக்கின்றன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உயர் பாதுகாப்பு வலயத்தில் சிக்கியுள்ள பலாலி வீதி விடுவிப்பு விரைவில் சாத்தியம், பூர்வாங்க நடவடிக்கைகள் ஆரம்பம், ஜனாதிபதி பிரதமர் வருகையுடன் சாத்தியம். யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் உள்ள உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் உள்ள ரெண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளமான வீதி மிக விரைவில் திறந்து வைக்கப்பட உள்ளதாகவும் அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. போர்க்காலத்தில் வலிகாமம் வடக்கில் பெருமளவு நிலப்பகுதி உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் போர் நிறைவடைந்த பின்னர் அதன் பெரும் பகுதி நிலம் மக்களிடம் மீள கையளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் காங்கேசன்துறை வீதி, பலாலி வீதி ஆகிய இரு வீதிகளின் ஒரு பகுதி முற்றாக உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் அகப்பட்டிருந்த நிலையில் காங்கேசன்துறை வீதி முற்றாக மக்கள் பயன்பாட்டுக்காக விடுவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பலாலி வீதியில் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளமான வீதி தொடர்ந்தும் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் சிக்கியுள்ளது. இதனால் கடந்த சில வருடங்களாக அச்சுவேலிக்கு செல்வதற்கும் தெல்லிப்பளைக்கு செல்வதற்கும் இணைப்பு வீதிகளையே மக்கள் பயன்படுத்தும் நிலை காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் மேற்படி வீதியை விடுவிப்பதற்கு பூர்வாங்க நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் மிக விரைவில் குறித்த வீதி மக்கள் பயன்பாட்டுக்கு விடுவிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இம்மாதம் நடுப்பகுதியில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய உள்ள நிலையில் மக்களின் நீண்டகால கோரிக்கையாக உள்ள இந்த வீதி திறப்பு சாத்தியமாகும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னேற்பாடாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையுடனான கலந்துரையாடல் முடிவடைந்ததாக அத்தரப்பு அரசியல்வாதிகள் சிலர் கூறியுள்ள நிலையில் ஏனைய செயற்பாடுகள் முழுவீச்சில் இடம்பெற்று வரும் நிலையில் இம்மாதம் குறித்த வீதி பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்படக்கூடிய சாத்தியப்பாடுகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, குடிவரவு குடியகழ்வு அலுவலகத்தை யாழ்ப்பாணத்தில் அமைக்க அமைச்சரவை அங்கீகாரம். யாழ் மாவட்டத்தில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகம் ஒன்றை அமைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இலங்கையில் அதிக மாவட்டங்களை கொண்டுள்ள வடமாகாணத்தில் தற்போது வவுனியா மாவட்டத்தில் குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் வாழ்கின்ற மக்கள் குடிவரவு மற்றும் குடியகழ்வு விடயம்சார் சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கு வவுனியா பிராந்திய அலுவலகத்துக்கு பயணம் செய்வதற்கு அதிக நேரத்தை அவர்கள் செலவிட வேண்டியுள்ளது. வடமாகாண மக்கள் அதிகளவில் கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளமையால் அவர்களுக்கான துரித சேவைகளை வழங்குவதற்கு குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆரம்பிப்பது பொருத்தமானதென இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதலாம் மாதம் முப்பத்தோராம் தேதியன்று ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் முன்மொழியப்பட்டுள்ள யாழ் பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் இம்மாதத்திலேயே நிறுவுவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் உடனடியாக சாத்தியமில்லையாம், ஐந்து ஆண்டுகளில் நிச்சயம் என்கிறார் நீதியமைச்சர். புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான கால எல்லையை சரியாக கூற முடியாது என கூறியுள்ள நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஐந்து ஆண்டுகளில் நிச்சயம் செய்வோம் எனவும் கூறியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது புதிய அரசியலமைப்பு தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், எல்லா விடயங்களையும் ஆறு மாத காலத்துக்குள் செய்ய முடியாது. அதனால் தான் ஐந்தாண்டுகள் ஆணை வழங்கப்படுகின்றது. புதிய அரசியலமைப்பு இயற்றுவதற்குரிய பணியை ஆரம்பத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டியதில்லை. நல்லாட்சி காலத்தில் தயாரிக்கப்பட்ட வரைவு நகல் உள்ளது. மேலும் பல அறிக்கைகளும் உள்ளன. இவ்வாறு நீதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கால எல்லை பற்றி கேட்டால் என்னால் பதில் வழங்க முடியாது. ஆனால் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் உள்ளிட்ட புதிய அரசியலமைப்பு ஐந்தாண்டு காலப்பகுதிக்குள் கொண்டு வரப்படும். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நிச்சயம் நீக்கப்படும். குறித்த முறைமையை தக்க வைப்பது தொடர்பில் எவ்வித பேச்சும் எமது தரப்பில் நடக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களே வடமாகாண கடற்தொழிலாளர்களின் பொருளாதார நலிவுக்கு காரணம். வடமாகாண கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தொடர்பாக இரு நாட்டு அரசாங்கங்களிடமும் அழுத்தம் கொடுக்கும் வகையில் பேச்சு நடத்துவோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், வடமாகாண கடற்தொழிலாளர்களின் பொருளாதார வளத்தின் அரைவாசி இந்திய மீனவர்களால் அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொருளாதாரத்தில் வலுவடைய முடியாத நிலையில், இயல்பு வாழ்வுக்கு திரும்ப முடியாத நிலையில் ஈழத்தமிழர்கள் இருக்கின்றார்கள். யுத்தம் நிறைவடைந்த பதினைந்து வருடங்களில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பொருளாதாரம் பாரிய அழிவை கண்டுள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம் இந்திய மீனவர்கள். அவர்களுடைய அழிவுகரமான மீன்பிடி முறைகளால் கடல்வளம் அழிக்கப்படுவது மட்டுமல்லாமல் நமது கடற்தொழிலாளர்களின் வலைகளை அறுத்தல், உற்பத்திகளை முடக்குதல் போன்றனவும் உள்ளன. புதிய அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் இந்திய மீனவர்களின் வருகையை கட்டுப்படுத்த பூர்ணமான நடவடிக்கைகள் எதனையும் எடுக்கவில்லை. இதனால் எமது கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மேலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மலிவான விலையில் சத்தான உணவுகள் அரசின் புதிய திட்டம் நேற்று ஆரம்பம். மலிவான விலையில் சத்தான மற்றும் பாதுகாப்பான உணவை மக்களுக்கு வழங்கும் அரசாங்கத்தின் புதிய திட்டம் நேற்று நரேகன்பிட்டவில் உள்ள பலேசா உணவகத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவின்படி இந்த திட்டம் தேசிய உணவு மேம்பாட்டு வாரியம், சுகாதார அமைச்சகம் மற்றும் விவசாய அமைச்சகத்துடன் இணைந்து செயல்படுத்தப்படுகின்றது. இது தற்போதுள்ள உணவக வணிகங்களின் ஆதரவையும் உள்ளடக்கியது மற்றும் சுத்தமான இலங்கை திட்டத்துடன் இது ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.